வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றி அறிவிப்போம். அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. தற்பொழுது முக்கடலை பொறுத்த வரைக்கும் மன்னார் வளைகுடாவில் மட்டும் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கு. மன்னார் வளைகுடா பகுதிக்கு மீன்பிடிக்க செல்லாமல் இருப்பது குமரிக்கடல் மன்னார் வளைகுடான்னு வச்சுக்கலாம். குமரிக்கடல் மன்னார் வளைகுடா பெரிய காற்று இல்லை, சாதாரணமாக ஒரு அச்சுறுத்தும் காற்று, விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று. இந்த காற்று படிப்படியாக மன்னார் வளைகுடாவில் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். கொஞ்சம் வடகடலோரத்திற்கும் பரவலாகும் படிப்படியாக. காரணம் என்னன்னா, ஆந்திர பிரதேசத்தில் நீடித்து கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக வளிமண்டலத்தில் வரும் என்பதனால கொஞ்சம் காற்றோட வேகம் கொஞ்சம் கூடும் கீழடுக்கில். இதனால் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலையும் கொஞ்சம் வலிமையான காற்று இருக்கும். இது சாதாரண எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் அச்சுறுத்தும் காற்று. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் விசைப்படகுக்கும் தடை விதித்திருக்கிறார்கள். காரணம், திடீரென்று காற்றோட வேகம் கூடுதலாம். சில நேரங்களில் விட்டு விட்டு வீசும் காற்றாக இருந்தாலும் திடீர் காற்று திசை மாற்றி இழுத்து சென்று விடலாம் என்று விடுவதற்காக இந்த முன்னெச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இந்த காற்று இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தி பகுதியில் உள்ள காற்று ஒட்டுமொத்த இலங்கை சுற்று வட்டார பகுதியிலையும் இருந்து கொண்டே இருக்கும். இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இந்த காற்று இருக்கும். இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் புதிய நிகழ்வு உருவாக போகுது. எங்கன்னா, அது மியான்மர் கரையோரத்திற்கு வந்து இறங்கக்கூடிய ஒரு சிஸ்டம் மியான்மர் கரையிலிருந்து அப்படியே ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி ஒடிசா கரையை நோக்கி வரப்போகிறது. இதனால் என்ன ஆக போகுதுன்னா, மியான்மர் கரை வலுவான அந்தமான் வடக்கு பகுதியிலையும் மியான்மர் கரையிலையும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். அதே போல் ஆழ்கடல் பகுதியிலையும் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். இந்த காற்று அங்கே பயணிக்கிற காரணத்தினால குமரிக்கடல் மற்றும் இலங்கையோட சுற்றுவட்டார கடற்பகுதி மன்னார் வளைகுடாவிலையும் விட்டு விட்டு அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே இருக்கும். படிப்படியாக இந்த காற்று வேகம் அதிகரிக்கும். நிகழ்வானது ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா கடலோரத்துக்கு வரும் என்பதனால வங்கக்கடல் முழுவதும் காற்றோட வேகம் அதிகரிக்கும். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு, இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒட்டுமொத்த வடகடலோரம், டெல்டா கடலோரம், கடல் அச்சுறுத்தும் காற்று நிகழ்வு ஆந்திர பிரதேசம் இருக்கும். காற்று இலங்கை வழியாகவும் கோ இலங்கை முனை கோடியக்கரை முனை வழியாகவும் தொட்டுக்கொண்டு வடகிழக்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காற்று. இது மன்னார் வளைகுடாவிலையும் குமரி கடலில் வலுவாக இருக்கும். கோடியக்கரை முனையில் கொஞ்சம் வலுவாக இருந்தாலும் நிகழ்வு ஒடிசாவில் இருக்கும். அதனை நோக்கி போகக்கூடிய காற்று. ஆக இருபத்தி ஏழு இருபத்தெட்டுலாம் நல்ல வலுவாக இருக்கும். பிறகு அந்த நிகழ்வே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருபத்தெட்டு இருபத்தொம்போது தேதிகளில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாத இறுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட த அது கரை கடக்கலாம். இதனால் மீனவர்களுக்கு முற்றிலுமாக வங்கக்கடலில் கர வங்கக்கடலில் இறங்குவதற்கு தடை ஏற்படுத்தும் வகையில் அமைப்பாக அமையும். அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தாறாம் தேதியிலேருந்து காற்றோட வேகம் அதிகரிக்கும். இருபத்தி எட்டாம் தேதி காற்றழுத்த தாழ்வு தீவிர தாழ்வு பகுதியாகவும், இருபத்தி ஒன்பதாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் மாறி இது ஒடிசா கரையை கடந்து உள்ளே போகும். இதனால் ஒட்டுமொத்த வங்கக்கடல் முழுவதுமே வலிமையான காற்று. இந்த மாத இறுதியில் புயல் எச்சரிக்கை கூண்டுகள் ஏற்றுதல், அதாவது ஒட்டுமொத்த கடலுக்கே தடை விதிக்கும் வகையில் வங்கக்கடலில் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே இருக்கும். இருபத்தி அஞ்சாம் தேதிக்கு மேலே கடலில் காற்றோட வேகம் ஒட்டுமொத்த வங்கக்கடலில் தான், அரபிக்கடலில் பெருசாக இருக்காது. இது அரபிக்கடலுக்கு போன பிறகு தான் தீவிரமடையும். இது அப்படியே பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி வாக்கில் கரை கடந்து போ மகாராஷ்டிராவோட கடலோர பகுதி, குஜராத்தோட கடலோர பகுதியை ஒட்டி பயணிக்கும் என்பதனால் அப்போ தான் வலுப்பெறும். அது வரைக்கும் அரபிக்கடலில் பெருசாக காத்திருக்காது. அரபிக்கடலில் போய் இறங்கிய பிறகு இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி முப்பதாம் தேதியிலிருந்து முப்பது ஒன்று ரெண்டு தேதிகளில் இந்த காற்று வலுப்பெறும். அடுத்த நிகழ்வு நாலாம் தேதிக்கு மேலே தான் வரும். அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு தேதிகளில் கொஞ்சம் இடைவெளி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அரபிக்கடலில் காற்றோட வேகம் கூடும். அரபிக்கடலில் காற்றோட வேகம் மாத இறுதி நாட்களில் கூடியிருக்கும். வங்கக்கடலையும் இருந்துகிட்டே தான் இருக்கும் மாத இறுதி நாட்கள் வரைக்கும். ஆக இருபத்தி நாலுலேருந்து காற்றோட வேகம் வங்கக்கடலில் கூடும். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, ஆழ்கடல் பகுதி, அந்தமான் கடற்பகுதி, ஆந்திர பிரதேசம் மற்றும் இந்த வட தமிழ்நாடு கடலோரம்லாம் கொஞ்சம் கூடியிருக்கும். தடை விதிக்கும் மழையில் நிகழ்வு இருக்கும். அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதியில், அதாவது ஒடிசா கடலோரம் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரை கடக்கும் பொழுது, கரை உருவாகும் பொழுது ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டெல்லாம் ஏற்றப்படலாம். ஆகவே காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாத இறுதி என்பது உறுதியாகி இருக்கிறது. அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் ஆங்காங்கே மழை இருக்கிறது. இன்றைக்கும் மழை இருந்தது. அம்பாறை சுற்றுவட்டார பகுதிக்கும் மழை இருக்குது வரக்கூடிய மணி நேரங்களில். இன்றைய மழைப்பொழிவு தமிழ்நாட்டோட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மழை இலங்கைக்குள்ளர தலைமன்னார் மற்றும் கச்சத்தீவு, அப்படியே பார்த்திங்கன்னா நெடுந்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை பகுதிக்கெல்லாம் போய் மழைப்பொழிவை நள்ளிரவு அதிகாலையில் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ளே இருந்து கடலோரம் இறங்கு கடலில் இறங்கக்கூடியது வந்து கண்டிப்பாக தலைமன்னாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையில பகுதியில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதே போல் புதன்கிழமை பதினேழாம் தேதி எப்படி இருக்கும் மழைன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு மாகாணங்கள், தென்கிழக்கு மாகாணங்களில் மழை இருக்கும். நாளைக்கு பதினேழாம் தேதி பெருசாக இருக்காது. ஆனால் பதினெட்டாம் தேதி கனமழை தெரியுது இலங்கைக்குங்க. பதினெட்டாம் தேதி சற்று கொஞ்சம் கூடுதல் பரப்புலையே பதினெட்டாம் தேதி சற்று கூடுதல் பரப்பில் மழை இருக்குது. ஆனால் பெரிய மழை இல்லை, தமிழ்நாடு போல் இருக்காது. தமிழ்நாட்டில் தான் வளிமண்டல சுழற்சி இணையுது. ஆனால் வடக்கு மாகாணம் இருக்குல்ல, இந்த காங்கேசன் துறை, யாழ்ப்பாணம் இடைப்பட்ட பகுதியில் அடிக்கடி மழை இருக்கும் மூணு நாளைக்கு. இந்த பதினாறு, பதினேழு, பதினெட்டு. காரணம் இந்த டெல்டா மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய இந்த மழைப்பொழிவு, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய அந்த மழைப்பொழிவு இலங்கையோட அந்த யாழ்ப்பாணம், தலைமன்னார் இந்த பகுதிக்கு வந்து மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே மழை இருந்துட்டு தான் இருக்கும், பெருசாக இருக்காது. ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழை பொழிவு இலங்கையில் இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருந்துகிட்டே இருக்கும், பெருசாக இருக்காது. இடிமழை பொழிவு இருந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. மழை பரவலாக இல்லையே, எங்களுக்கு இல்லையே, ஒதுக்குதே, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். மாத இறுதி அந்த ஆந்திர பிரதேச காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆந்திர பிரதேசம் இல்லை ஒடிசா, ஒடிசா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாத இறுதியில் கரை கடந்து அது அப்படியே மகாராஷ்டிரா கரைக்கு சென்றதும் அரபிக்கடலுக்கு சென்றதும் இங்கே காற்றோட வேகம் குறையும். அப்பொழுது தென்சீன கடற்பகுதியிலிருந்து புதிய நிகழ்வு அது மியான்மர் கடந்து அப்படியே அதாவது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் கடந்து வரும். அப்பொழுது ஒரு மீண்டும் ஒரு வெப்பச்சலன இடிமழை பொழிவிற்கு இலங்கையில் சாதகம் இருக்குது. ஆனால் ஒரு சீரான மழை, மிதமான மழையாக தான் அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வரை இருக்கும். அக்டோபர் ஐந்துக்கு பிறகு வலுவான மழைப்பொழிவு இருக்குது அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டாம் தேதி தொடங்குதுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அக்டோபர் பதினெட்டுலேருந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கையை ஒட்டி தான் நிகழ்வுகள் அமையும். அதுவும் நவம்பர் டிசம்பர்லாம் இலங்கையை ஒட்டி நிகழ்வுகள் வடகடலோரத்தை நோக்கி போகும். டிசம்பரில் கண்டிப்பாக இலங்கை கடக்கக்கூடிய நிகழ்வு, ஜனவரியும் இலங்கை கடக்கக்கூடிய நிகழ்வு, இலங்கை ஒட்டி நகரக்கூடிய நிகழ்வு. இதனால் நிறைய வடகிழக்கு பருவமழை இருக்குது. ஜனவரி பிப்ரவரிலையும் வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு இருக்கிறது என்பதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகவே வானிலை குறித்த இந்த அதாவது மழை பொய்க்கு பொய்த்து விடுமோ என்ற சந்தேக பார்வையில் பார்க்க வேண்டாம். கண்டிப்பாக இன்றைக்கும் வரக்கூடிய நாட்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தாலும் நல்ல மழைப்பொழிவு என்பது ஐந்தாம் தேதி நம்ம மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். வடக்கு மாகாணங்களில் இருக்கும். யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, தலைமன்னார் இடைப்பட்ட பகுதியில் இந்த மூன்று நாட்களுக்கு இந்த தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய மழை மன்னார் வளைகுடா, பாக்ஜல சந்தி, சரி மன்னிக்கவும், பாக்ஜல சந்தி பகுதி வழியாக வடக்கு இலங்கைக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதற்கு பிறகு தென்மேற்கு, தெற்கு, தென்கிழக்கு இலங்கையில் ஆங்காங்கே கொடுத்து கொண்டிருக்கோம். அது பெரிய மழையாக இருக்காது. இருந்தாலும் அக்டோபர் ஐந்திலிருந்து அக்டோபர் பதினஞ்சு வரை உள்ள நிகழ்வு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி வரை இலங்கைக்கு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.